கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் மற்றும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய vedhavakku எபேசியர் 4ஆம் அதிகாரம் 15-16 வசனங்களிலிருந்து. அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாய கிறிஸ்துவுக்குள் அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாயிருக்கிற சகல கணுக்களாலும் இசைவாய் கட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குகிறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது என்று வசனம் சொல்கிறது. ஒவ்வொரு புதிய சிருஷ்டியும் கிறிஸ்துவின் அங்கங்களாய் இருக்கிறபடியால் சத்தியத்தையும் அன்புடன் கை கொள்கிறவர்களாய் தங்களைப் போல் புதிய சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அன்பினாலே உதவியாயிருக்க வேண்டும். எல்லாருமாக சேர்ந்து ஒரே ஆவிலே ஒரே சரீரமாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து ஒரே அன்பிலே நிலைத்திருந்து எந்த பேதமும் இல்லாதபடி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக்குவதற்கு அதன் கிருபையில் வளரவும் சபை முழுமை அடையவும் கிறிஸ்துவில் ஒத்துழைக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிற பிரகாரமாக நாம் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, நாம் சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிற, நம்முடைய சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது எது? பக்தி விருத்தி. அன்பினாலே நாம் பக்தி விருத்தி உண்டாக்குவதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சி நமக்கு வேண்டும். நம்முடைய சரீர வளர்ச்சியானது ஆவிக்குரிய காரியங்களே பக்தி விருத்தி உண்டாக்குகிறதுக்கு ஏதுவாக அதை நாம் பயிற்றுவிக்க வேண்டும். வெறுமனே என்று அல்ல, பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக நம்முடைய சரீரங்கள் வளர வேண்டும். நம்முடைய சரீரத்தை பக்தி விருத்திக்கு ஏதுவாக பழக்குவிக்க வேண்டும். அதை செய்யும்படிக்காகவே இந்த வசனம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. அன்பின் வழியை நாம் சத்தியத்தை கை கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்துவுக்குள்ளாக அது நமக்கு கொடுக்கப்பட்டதான தலையாய கடமையாக இருக்கிறது. நம் சரீரம் முழுவதுமாக அது உதவி செய்யும்படிக்காகவே, மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படிக்காகவே, மற்றவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க, மற்றவர்களுக்கு நற்பலனை கொடுக்கும்படிக்காகவே இந்த சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே சபையிலே நாம் அங்கத்தினராயிருக்கிற நாம் கணுக்களாலும் ஊனாலும் இசைவாய் கட்டப்பட்டு இணைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆகினாலே சரீரமாகிய சபை வளர நாம் இந்த நம்முடைய சரீரத்தை பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக பழக்குவிக்க வேண்டும். சபை வளர நாம் சபையில் இருக்கிற மக்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக நம்முடைய கிரியைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய பேச்சு அவைகளாம் சபையிலே காணப்பட வேண்டும். அதற்கு மாறாக, பக்தி விருத்திக்கு மாறாக வீண் வார்த்தைகள், அவிசுவாச பேச்சுக்களை நாம் உண்டாக்காதபடிக்கு, அவைகள் பிசாசு சபை பக்தி விருத்தி உண்டாகாதபடிக்கு கொண்டு வருகிறதான ஆயுதங்களாக இருக்கிறது. அவைகளை தவிர்த்து பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளையே பேசி நம்முடைய சரீரத்தை அதற்காகவே பழக்குவித்து நாம் செயல்பட வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுது. ஆகினாலே நாம் அப்படியாக பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக நாம் பிரயாசப்படுவோம், தொடர்ந்து அப்படியாக செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.